குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் ஒன்றாம் தேதி, மாசி ஒன்று பிறந்துருச்சு நமக்கு. இன்றைக்கி வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் பத்தரை வரைக்கும் இருக்குது. நீங்கள் கொடிமர வழிபாடு இருபத்தி ஏழு பூக்களை எடுத்துகிட்டு போய் இது பண்ணுங்கள். உங்களால் இருபத்தி ஏழு சுற்று சுற்ற முடியலன்னாக்கா ஒரே சுற்று சுற்றி வந்து கொடிமரத்தில் வச்சுருங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். முடிஞ்சதை செய்யுங்க. அவரோட நாமத்தை சொல்லுங்கள். ஓம் நமோ நாராயணாய கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லுங்கள். வேறு ஒன்றுமே வேணாம். அது ஏகாதசி திதியும் இருக்கிறதுனால இதை செய்யுங்க. திதி மதியம் மூணு பதினொன்று வரை ஏகாதசி, பிறகு துவாதசி. நட்சத்திரம் மாலை ஆறு வரை மூலம், பிறகு பூராடம். யோகம் யோகம் மாலை ஐந்து வரை அமிர்த யோகம், சித்த யோகம். சூரிய உதயம் ஆறு முப் இருபத்தைந்து. கும்பலக்னம் இருப்பு நாளிகை நாலு நாளிகை நாற்பத்தைந்து வினாடி. சர்வ ஏகாதசி. ஸ்ரீபெரும்புதூர் மணவாள மாமுனிகள் புறப்பாடு. ஸ்ரீ ஸ்ரீ பி ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ரங்கமன்னார் கண்ணாடி மாவி மாளிகைக்கு எழுந்தருளல். மதுரை ஸ்ரீ கூடலழகர் திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் இத்தலங்களில் புறப்பாடு. சுப முகூர்த்த நாள். சிறிய நகர்சு. சுக்கா கீரை ரத்த அழுத்தத்தை சீர் செய்யும், சிரங்கு மூலத்தை குணப்படுத்தும். ராகு காலம் பத்தரை டு பன்னெண்டு. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, நம்ம ராகு கால பூஜை பண்ணுவோம். எலுமிச்சம்பழம் தீபத்தில் போடுங்க, அப்படி இல்லைன்னா அகல் விளக்கில் போடுங்க. குளிகன் ஏழரை டு ஒன்பது, யமகண்டம் மூணு டு நாலரை. பலமுறை முயற்சித்து உனக்கு தோல்வி என்றால் உன் இலக்கு சரியில்லை. அது என்னோட எனக்கு தான் அது பொருந்தும். பிறருடைய குற்றச்சாட்டிற்கு செவி சாய்க்காதே. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், திதி சூன்ய திதி. இன்றைய கிரக நிலவரம். மேஷம் ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, தனுசுல ஒன்றும் இல்லை, மகரத்தில் செவ்வாய். கும்பத்துக்கு எல்லாம் போயிடுச்சு. புதன், சனி, சூரியன், சுக்கிரன், ராகு எல்லாம் போயிடுச்சு. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை ஒம்பது டு பத்தரை, மாலை ஐந்து டு ஆறரை. சந்திராசிரமம் கார்த்திகைக்கு ரோகிணி நட்சத்திரத்துக்கும் தும்மல் வர மாதிரி இருந்தது. சந்திராஷ்டமம் கார்த்திகை ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டரை டு ஒன்றரை, மாலை ஆறரை டு ஏழரை. இன்றைய ராசி பலன். மேசம் நிறைவு, ரிஷபம் நலம், மிதுனம் கவலை, கடகம் சாதனை, சிம்மம் சினம், கன்னி கவனம், துலாம் விருத்தி, விருச்சிகம் அலைச்சல், தனுசு தடங்கல், மகரம் தாமதம், கும்பம் வெற்றி, மீனம் யோகம். சுபஹோரைகள் இன்னைக்கு ஆறு டு ஒன்பது, பத்து டு பத்தரை, மாலை ஏழு ஒன்று டு மூணு, ஐந்து டு ஆறு, எட்டு டு பதினொன்று சுபஹோரைகள். நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? நாளைய விசேஷங்கள் பிரதோஷம், சனி பிரதோஷம். சனி பிரதோஷம் நாளைக்கு ரொம்ப ரொம்ப. முருங்கைக்கீரை சூப்பு நீரிழிவு நோயை குணப்படுத்தும், இரும்பு சத்து அதிகரிக்கும், மேலும் உடல் மற்றும் கண்களுக்கு அதிக பலத்தை தரும். வேதனைகளை ஜெயித்து விட்டால் அதுவே ஒரு சோதனை தான். சுருங்கச் சொல்லி விளங்கவே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நாம் செய்யலாம். இதுதான் சனி பிரதோஷம், அமாவாசை, மகாசிவராத்திரி, ஸ்ரீ மகாசிவராத்திரி ஞாயிற்றுக்கிழமை இரவு. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பெயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. மாசி மாசி ஒன்றாம் நாள் சச்சீதி ஏகாதசி, சூன்யதிதி, கலியுகாந்தம், விஷ்ணுபதி புண்ணியகாலம். நாளை சனி பிரதோஷம், திலதுவாதசி. திலதுவாதசி நாளானைக்கு சுபமுகூர்த்தம், மகா சிவராத்திரி, வியாதிபா சிரார்த்தம். அதற்கு பிறகு போத்தாயன அமாவாசை. போத்தாயன அமாவாசைனா ராக்கொண்ட அமாவாசை, அதுக்கு தான் போத்தாயன அமாவாசை. சிரவண விரதம், சோம சிரவணம். அதற்கு பிறகு அமாவாசை, பிண்டபித்ரு, மாசி மௌனி அமாவாசை, கலியுகாதி, போத்தாய இஷ்டி, மயான கொள்ளை, மாகஸ்தான முடிவு. என்ன கொட்டாய் கொட்டாயாக வருது. இன்னைக்கு என்னன்னு பார்க்கலாமா? அளவோடு உண்டால் உணவு வீ உணவை ஜீரணிக்கும், அதிகமாக உண்டால் உணவு உடலை ஜீரணிக்கும். லக்னம் ராசி மற்றும் நவாம்சத்தில் ஒரே ராசியில் இடம்பெறும் கிரகம் வர்க்கோத்தமம் என்னும் நிலையை பெறுகிறது. கிர கிரகயுத்தத்தை செய்யும் கிரகம் செவ்வாய் ஆகும். சூரியன், சந்திரன், ராகு, கேது ஆகிய கிரகங்கள் கிரகயுத்தத்திற்கு ஆட்பட மாட்டார்கள். கிரகங்கள் தங்களின் ஆட்சி வீடுகளை மாற்றிக்கொள்வது பரிவர்த்தனை என்பனவாகும். கிரகங்களின் பின்னோக்கி நகர்வதை வக்ரம் எனப்படும். ச முன்னோக்கி நகர்வது அதிசாரம் எனப்படும். சந்திரன், ராகு, கேதுக்களை தவிர ஏனைய கிரகங்கள் சூரியனிடத்தில் அஸ்தமனம் ஆகும். நீசம் பெற்ற கிரகம் நின்ற ராசியின் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றால் நீசம் பங்கமாகும். ஒரு கிரகம் நின்ற ராசியிலிருந்து ஆறாவது எட்டாவது ராசியில் மற்றொரு கிரகம் இருந்தால் அது சஷ்டாஷ்டகம் என்கிற நிலையை பெறும். கோள்களின் தினசரி அசைவு கோச்சாரம் எனப்படும். இது பலன் காண்பதற்கு மிகவும் முக்கியமானதாகும். சந்திரனை அடிப்படையாக கொண்டுதான் தினமும் தினம் இருக்கிற அந்த இதை சொல்கிறாங்க. புதன், குரு லக்னத்தில் அமரும் பொழுது திக்பலம் அடைகின்றன. சந்திரன், சுக்கிரன் லக்னத்தின் நாலாவது வீட்டில் திக்பலம் அடைகிறது. சனி ஏழாவது வீட்டில் திக்பலம் அடைகிறது. சூரியன், செவ்வாய் பத்தாவது வீட்டில் அமரும் போது தி திக்பலம் அடிகிற அடைகிறது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, நமோ நமக. ஓகேங்க.